தென்னை விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெட்டை குட்டை ரக தென்னங்கன்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து நர்சரியில் ஒரு தேங்காய் வச்சு தான் காமிக்கிறீங்க, நீங்கள் கொடுத்த தோட்டத்தில் ஏதாவது காய் காய்ச்சிருந்தா காமிங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம அதுக்காக தான் நம்ம ஒரு தோட்டம் நம்ம தென்னங்கன்று கொடுத்து வளர்ந்த ஒரு தோட்டத்துக்கு தான் பார்க்க வந்திருக்கோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பணக்குடியில் இருக்கிற ஒரு தோட்டம் இது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் நெட்டை குட்டை. நெட்டை குட்டை ரகத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம தரையில் நின்று காய் பறிக்கிற மாதிரி பார்த்தீங்களா. காய் எல்லாமே வந்து நம்ம தரையில் நின்று பறிக்கிற மாதிரி. இப்போ தான் இது வந்து முதல் காய்ப்பு, இது ரெண்டாவது காய்ப்பு இப்போ காய்ச்சிருக்குது இப்போ சரிங்களா. இப்போவுமே எந்த அளவுக்கு காய் நம்ம கத்த கீழே நின்று நம்ம கை கட்டுற தூரத்தில் நின்று பறிக்கிற மாதிரி ரொம்ப கட்டையான மரத்தில் இதான் நம்ம ஒரிஜினல் வந்து நெட்டை குட்டை. இது வந்து நாட்டு ரகம் தான் இது. ஆனால் நமக்கு கட்டையிலே காய்க்கிறதுனால இது வந்து நெட்டை குட்டை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து காய்ப்பு நல்லாவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ஃபஸ்ட்டு பாலை வந்து நமக்கு எம்டி பாலையாக தான் வந்திருக்கும் இது. அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குது. இதில் ஒரு ஏழு எட்டு காய் இருக்குது. இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாருங்க, பதினஞ்சு இருபது முப்பதுன்னு காய் பிடிச்சது எல்லாமே நல்ல பெரிய அளவில் இருக்கும். நம்ம போலெல்லாம் நல்ல அடர்த்தியான காய் வந்து பிடிக்கும். இது வந்து ஒரிஜினல் நெட்டை குட்டை நம்ம நாட்டு ரகத்தில். இப்போ நம்ம கொடுத்துருக்க அந்த மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெட்டை குட்டை தான் தோப்பில் நிற்கிது. எல்லா மரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புக்கு வந்துடுச்சு. இது வந்து இந்த அளவுக்கு கட்டையிலே காய்க்கிறது தான் நாட்டு ரகத்தில் கட்டையிலே காய்க்கிறது வந்து ஒரிஜினல் நெட்டை குட்டை ரகம் வந்து பார்த்தீங்கன்னா இதான். நீங்கள் ஒரிஜினல் குட்டை ரக இப்போ நீங்கள் இந்த தோப்பிலே பார்த்தீங்கன்னா நிறைய நெட்டை குட்டை மரம் எல்லாமே கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா, இது இப்போ தான் முதல் பாலை வந்திருக்குது. இந்த முதல் பாலை வந்து எப்பவுமே நமக்கு எம்டியாக தான் வரும். அடுத்த பாலையில் தான் குறும்பல் நமக்கு பிடிக்கும். நீங்கள் பார்த்தீங்களா இப்போ ரெண்டாவது பாலை வருது. இந்த ரெண்டாவது பாலையில் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த குறும்பல் வந்து பிடிக்குது. இது இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல காய்ப்பு ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை தேங்காய் இதில் பறிச்சாச்சு சரிங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நெட்டை குட்டை. நெட்டை குட்டை கொஞ்சம் மேலே போய் மேலே பிடிச்சிருந்த காயை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அடர்த்தியாட்டு மேலே வந்து எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்க குறும்பல் இப்போவுமே. இதான் வந்து ஒரிஜினல் நெட்டை குட்டை ரகம். இந்த மாதிரி ஒரிஜினல் ரக நெட்டை குட்டை தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க நம்ம நர்சரி அட்ரஸ் கீழே கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.